ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து நம்ம நினச்சது தான் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து malli அண்ட் then விஜயும் சரி, அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவர் முதல் விஜய் தான் கால் பண்ணுறாரு. கதிரேஷனுக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணு பற்றி தான் பேச வரேன்னு எத்தனையோ வாட்டி கால் பண்ணி கட் பண்ணி ஃபைனலாக வந்து சொல்ல வரும்போது ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக வந்து முக்கியமான விஷயம்தான் கதிரேஷன் வீட்டில் வந்து நடக்க இருக்குது. மெயினாக அவரோட சொத்தெல்லாம் வந்து மாற்றி இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுக்கறதா வந்துட்டு வக்கீலை வர சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கட்டத்தை பார்த்து தான், அந்த கட்டத்தை நோக்கி தான் வந்து malli என்ட்ரி கொடுக்குறாங்க. மெயினாக அங்கே என்ன நடக்குது கதிரேஷன் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்குமே வந்துட்டு அதாவது நிஷா வந்துட்டு விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கறக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது மெயினாக வந்து அவரோட கதிரேஷனோட சொத்துக்கள் எல்லாமே வெண்பா பேரில் எழுதி வச்சிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் நடக்காமல் இருந்ததுனால இப்போ வந்து நிஷா தனியாளாக நிற்கிறதுனால ஸோ அந்த சொத்து, அதாவது இப்போது ஃபுல்லாக எழுதி வச்ச சொத்து வந்து, அதாவது இவங்க கிட்ட அவங்க வெண்பா மேலே எழுதி வச்ச சொத்தெல்லாம் அதோட பாதி வந்து நிஷாக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வக்கீலை வச்சுட்டு எல்லா சொத்துக்களும் பிரித்து மாற்றி எழுதியிருக்காங்க. பட் ஆனால் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அந்த வக்கீலும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே வந்துட்டு சீக்கிரமாக போகணும், ஒரு 10 நிமிஷம் தான் டைம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் அவர் கதிரேஷன் என்ன எழுத சொன்னாரோ அது எல்லாமே எழுதியும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் கதிரேஷன் கையில் கொடுக்குறாங்க. கொடுக்கறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வழக்கமாக வச்சுருக்கிற அந்த பென் எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லி சைன் பண்ணுற டயத்தில் தான் வந்துட்டு malli வெளியில் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே வந்து நிஷாக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் கதிரேஷன் என்ட்ரி கொடுக்கறதுனால கதிரேஷன் கிட்ட வந்து முயற்சிச்சு சொல்லிடுறாங்க. அதாவது உங்கள் பொண்ணு வந்து உயிரோட தான் இருக்காங்கங்கிற ஒரு பேச்சை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து மல்லியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் malli கிட்ட எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது, இவ சொல்கிறது எப்படிப்பா நம்ப முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்டாப்சி ரிப்போர்ட் எல்லாமே வந்துருச்சு. அவங்க போஸ்ட்மார்ட்டம் எல்லாமே பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்கிறா, எனக்கு நம்ப முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபோட்டோலேருந்து அவங்க பொண்ணோட ஃபோட்டோ வந்து காமிக்கிறாங்க மொபைலில் இருந்து. அதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க கதிரேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவ தான் அவங்க ஏதோ சொல்கிறா, சரி ஓகே இப்போ அங்கே போய் பார்த்தா எல்லாமே கிளியர் கட்டாக என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலும் ரீச் ஆகிடுறாங்க. ரீச் ஆகிட்டு அவங்க பொண்ணை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நம்மாடி நீ நல்லா இருக்கியாமா, உயிரோடு இருக்கியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணு கையை தட்டி விட்றாங்க கதிரேஷனை. ஸோ அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன என் பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு, எதனால இப்படி இருக்கா, அடிப்பட்டனால இந்த மாதிரி ஆயிட்டால அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மல்லியோட லைஃப் வந்து கொஸ்டின் மார்க்கில் போகுமா போகாதாங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.